He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றிய ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து ஏமாற்றியதாக பரபரப்பு புகார் தெரிவித்தார். இருவரும் கடந்த 2 ஆண்டுகளாக கணவன் மனைவியாக வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த 2 ஆண்டுகளில் 4 முறை கர்ப்பமான ஜாய் கிறிசில்டா 3 முறை அபார்ஷன் செய்து விட்டதாகவும், 4வது முறை கர்ப்பமாகி அதையும் அபார்ஷன் செய்தால் உயிருக்கே ஆபத்து வந்துவிடும் என டாக்டர்கள் எச்சரித்ததை அடுத்து அந்த முடிவை கைவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜாய் கிறிசில்டா கர்ப்பமான பின்னர் அவரை கழட்டிவிட்டு எஸ்கேப்பாக முயற்சித்திருக்கிறார் மாதம்பட்டி ரங்கராஜ். இதனால் வேறு வழியின்றி இத்தனை நாட்களாக மூடி மறைத்த உண்மையை ஒவ்வொன்றாக வெளியிடத் தொடங்கினார் ஜாய் கிறிசில்டா. இருவரும் திருமணம் செய்து கொண்ட போது எடுத்த புகைப்படங்கள், தாங்கள் இருவரும் காதலிக்கும் போது எடுத்த புகைப்படங்கள் என ஒவ்வொன்றாக ரிலீஸ் செய்து அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்தார் ஜாய் கிறிசில்டா. இதனால் தன்னை பற்றி ஜாய் கிறிசில்டா பதிவுகள் வெளியிட தடை கோரி மாதம்பட்டி ரங்கராஜ் நீதிமன்றத்தை நாடினார். அதிலும் ஜாய் கிறிசில்டாவுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. அதாவது தடை விதிக்க மறுத்துவிட்டது நீதிமன்றம். இதனைத் தொடர்ந்து மாநில மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்தார் ஜாய் கிறிசில்டா. இந்த புகாரின் அடிப்படையில் மாதம்பட்டி ரங்கராஜை விசாரணைக்கு ஆஜராக சொன்னது ஆணையம். இதையடுத்து தீபாவளிக்கு முன்பு தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதியுடன் வந்து விசாரணைக்கு ஆஜரானார் மாதம்பட்டி ரங்கராஜ். அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் முன்னரே ஜாய் கிறிசில்டாவுக்கு குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்த கையோடு அதற்கு தந்தை மாதம்பட்டி ரங்கராஜ் தான் என பிறப்பு சான்றிதழ் வாங்கி அதை இன்ஸ்டாவில் பதிவிட்டார் ஜாய் கிறிசில்டா. இந்த நிலையில் மகளிர் ஆணையத்தில் நடந்த விசாரணையில் மாதம்பட்டி ரங்கராஜ் சொன்னது என்னென்ன என்பதை பற்றி ஜாய் கிறிசில்டா இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். அந்த விசாரணையில் தான் ஜாய் கிறிசில்டாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டதை மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாகவும், அந்த குழந்தைக்கு அப்பா நான் தான் என்றும் உண்மையை ஒப்புக்கொண்டதாக வெளியிட்டுள்ளார். இதனால் விரைவில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக ஜாய் கிறிசில்டா இன்ஸ்டா ஸ்டோரியில் பதிவிட்டுள்ளார். இது குறித்து மகளிர் ஆணைய அறிக்கையும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் இந்த ஆணையம் 13/10/2025 அன்று மாதம்பட்டி ரங்கராஜை வரவழைத்தது. அவர் 16/10/2025 மற்றும் 28/10/2025 அன்று ஆஜரானார். புகார்தாரர் தனது குழந்தையை 31/10/2025 அன்று பிரசவித்ததாகவும், குழந்தையும் தாயும் நலமாக இருப்பதாகவும், மருத்துவமனையில் கண்காணிப்பில் இருப்பதாகவும் இந்த ஆணையத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. புகார்தாரரை மணந்ததாக மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த ஆணையத்தின் முன் ஒப்புக்கொண்டார். புகார்தாரரால் கருத்தரிக்கப்பட்ட குழந்தையின் தந்தை தான் என்று மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த ஆணையத்தின் முன் ஒப்புக்கொண்டார்.
இந்த ஆணையம் எந்த குழந்தையும் சட்டவிரோத குழந்தை அல்ல என்று நம்புகிறது. இந்த உலகில் அவை அனைத்தும் ஒரு தந்தை மற்றும் தாய்க்காக பிறந்தவை. மற்ற மூத்த ஜனநாயக நாடுகளைப் போல் அல்லாமல் எந்த இந்திய பெண்ணும் தனது குழந்தைகளின் தந்தை என்று யாரையும் உரிமை கோர மாட்டார்கள் என்று இந்த ஆணையம் நம்புகிறது. 300 ஆண்டுகளுக்கு மேலாக ஜனநாயக உரிமைகளை அனுபவித்து வரும் மூத்த ஜனநாயக நாடுகளில் பெண்களுக்கு சம உரிமைகள் உறுதி செய்யப்படுகின்றன. ஆனால் இந்தியாவில் அரசியலமைப்பு உரிமைகள் அதன் குடிமக்களுக்கு உரிமைகளை கடந்த 75 ஆண்டுகளாக மட்டுமே உத்தரவாதம் செய்கின்றன. மேலும் பெண்களின் சுதந்திரத்தில் சமூக மாற்றம் இன்னும் வளர்ச்சி நிலையில் உள்ளது. இந்திய பெண்கள் தங்கள் குழந்தைகளின் உயிரியல் தந்தை என்று யாரையாவது தவறாக அடையாளம் காண்பதில் உள்ள சிக்கல்களை நன்கு அறிவார்கள். இந்த சமூக தடைகள் மற்றும் பொது அவமானங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு ஒரு பெண் தனது குழந்தைகளின் உயிரியல் தந்தை என்று கூறுவதை எளிதில் புறக்கணிக்க முடியாது. பெண்களின் கூற்று முதன்மையான தோற்றத்தையும் இப்போது ஒரே அறிவியல் வழியையும் நிரூபிக்கிறது. தனது உரிமையை நிறுவுவதற்கான வழி DNA சோதனை மட்டுமே. ஆனால் இந்த விஷயத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த குழந்தைக்கு தான் தந்தை என்று ஒப்புக்கொண்டதால் வேறு எந்த ஆதாரமும் தேவையில்லை. மேலும் இந்த குழந்தைக்கு உணவளித்து பராமரிக்கும் பொறுப்பு அவரிடமே உள்ளது. குழந்தை பிறந்த ஆரம்ப காலத்தில் ஒரு பெண் தனது கணவரிடமிருந்து சரியான கவனிப்பு இல்லாமல் எப்படி பாதிக்கப்படுவார் என்பதை இந்த ஆணையம் புரிந்து கொள்ள முடியும். மனைவி மற்றும் குழந்தைகளை பராமரிப்பது என்பது பொதுவாக சிவில் நீதிமன்றத்தின் மூலம் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு சிவில் தகராறாகும். ஆனால் இந்த விவகாரம் சிவில் நீதிமன்றத்தின் மூலம் தீர்க்கப்படும் வரை ஒரு குழந்தை பராமரிக்கப்படாமல் இருக்க அனுமதிக்க முடியாது. இந்த வழக்கில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஏற்கனவே இந்த குழந்தை தனது சொந்த குழந்தை என்று ஒப்புக்கொண்டார். மேலும் அவர் உண்மையான புகார்தாரரை மணந்து இரண்டையும் பராமரிக்கும் பொறுப்பை அவருக்கு வழங்கினார். மேற்கண்ட சூழ்நிலைகளில் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணைய சட்டத்தின் அத்தியாயம் 3 பிரிவு 7 பயன்படுத்தி இந்த ஆணையம் காவல் துணை ஆணையர் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு பிரிவுக்கு நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்துள்ளது என கூறப்பட்டுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.